நம்ம நினைப்போம், என்னங்க ரொம்ப கெட்டது பண்றான், நல்லா தான் இருக்கிறான், சிவபெருமான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, சிதம்பரத்து நடராஜராவே இல்லையா, இப்படிலாம் அக்கிரமம் நடக்குது. ஒரு அன்பர் கேட்டார், இப்படிலாம் நடக்குது, சாமி பார்த்துட்டே இருக்கிறாரு, சாமி எல்லாம் பார்த்து தான் இருக்கிறாரு. சிங்கம் தூங்கும் போது எலி மேல விளையாடும், நரி வந்து துரண்டும், எல்லாம் பண்ணும். ஆனா அதனுடைய தவம் குறையிற வரைக்கும் இந்த சிங்கம் அமைதியா இருந்த அசுரர்கள் என்னென்னமோ ஆட்டம் கட்டுவாங்க, அது வரைக்கும் அமைதியா இருப்பார் சிவபெருமான். தவம் குறையணும், அவன் செய்த பேட்டரி குறையணும், சார்ஜ் குறையணும். அப்ப கத்த ஆரம்பிக்கும், கி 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 கின்னு கத்த ஆரம்பிக்கும். அப்போ வைப்பார் வேட்டு. அவன் முன்னமே செய்த தவம் குறைகிற பொழுதுதான் ஈசன் அவர்களை என்ன செய்யணுமோ அதை செய்வார். அதனால தவம் குறையட்டும், தவம் குறையும், அவம் பெருகும், தவம் குறையும், எல்லாருக்கும் நன்மை நடக்கும். அதனால இதற்கெல்லாம் ஒரே வழி, எல்லாரும் ஒற்றுமையா இருந்து சைவத்தை காப்பாற்றி சாக போறது என்னைக்குன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு மத்தியானம் இப்ப இருக்கிறோம், ராத்திரி இருக்கமான்னு யாருக்கும் தெரியாது. நாளைக்கு மத்தியானம் இப்படி இருப்பேனா சாம்பலாவான்னு தெரியாது. எத்தனையோ வாழ்க்கை நடைமுறையிலேயே பார்க்கிறோம், நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்கிறோம். இன்னைக்கு மத்தியானம் பேசுறவர் நாளைக்கு மத்தியானம் சாம்பலா வந்து நிக்கிறார் டப்பா. உண்மைதானே? யாராவது மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஆனால் இருக்கிற வரைக்கும் சிவனுக்காக, சைவத்திற்காக தயவு செய்து அட்டண்டன்ஸ் போடுங்க, தொண்டு செய்யுங்க. மகிஷாசுரனோ மதுகேடவர்களோ பத்மாசுரனோ சூரபத்மனோ யாராவது வந்தாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தேவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா அவங்க சுகத்திலேயே வாழ்ந்தவங்க. சோமபானத்தையும் சுராபானத்தையும் ரம்பை ஊர்வசினுடைய ஆட்டத்தையும் கழிச்சவர்கள். அவங்க துன்பம் வந்ததுன்னா அவங்களுக்கு தாங்க முடியாது. நேர பிரம்மலோகத்துக்கு போவாங்க. பிரம்மலோகம் என்ன சொல்லுவாரு? அங்கிருந்து நேர விஷ்ணுலோகம் போவான்னு கை காட்டுவார். ஏன்னா மகன் அப்பா அனுப்புவார். அப்பா என்ன சொல்லுவாரு? எனக்கு மேல ஒரு அப்பா இருக்காம்பா, அவன் தான் சுப்பனுக்கும் அப்பன், எல்லாம் வல்ல கைலாயநாதன், நானே அவங்கிட்ட தான் இருக்கிறேன், நீ அவங்கிட்ட போகணும். மகாவிஷ்ணு பெருமாள் அங்க அனுப்புவார், அத்தி வரத அங்க அனுப்புவார். ஆதி நாயகன்ட்ட நான் தூங்கிட்டு இருக்க தூங்க விடுன்னு சொல்லி அவர் கோபத்துல போயிருவார். நம்ம நேரா போனோம்னா பெருமான் பார்ப்பார், அப்படியா அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருப்பார், ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருப்பார். பக்கத்துல இருக்கிற அம்பாள் வேற சாமி சாமிம்பாங்க. சாமிக்கு எல்லாம் தெரியும், இறைவனுக்கு எல்லாம் தெரியும். இவர்கள் பார்ப்பாங்க, என்ன பெருமான் அவ்வளவு சொல்றேனே ஒண்ணு கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி வாசல்ல இருக்கிற ஆராய்ச்சி மணியை ஓங்கி அடிப்பாங்க டங்குன்னு. இவர்கள் விண்ணப்பம் வைக்கல, யாரும் பேசல, ஒன்னும் சொல்லல. ஆராய்ச்சி மணியினுடைய ஒளி அடித்த பிறகு அந்த ஓசை அடங்குவதற்குள்ளதாக முப்புறத்தை எரித்து துன்பத்தை நீக்குவார். நொடி பொழுதுல காப்பாற்றக்கூடிய இறைவன் சிவபெருமான். வேற எந்த கடவுளும் செய்ய முடியாது. நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன், பத்திரத்தில் எழுதி தருகிறேன், சிவபெருமான் நம்பிட்டீங்கன்னா உங்களை கொண்டு போய் கோபுரத்துல எங்க விமானத்துல வச்சிருவார். ஆனால் அவனை மறந்தீங்கன்னு வச்சுங்க, அதல சுதல விதல பாதாளத்துல கொண்டு போய் தள்ளி வச்சிருவார். சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார், சிவனை மறவாது நினைத்தவர் எவர் தாழ்ந்தார். நான் சிவனை நம்பினேன், எங்கேயாவது கீழே போயிட்டேன்னு யாரும் சொல்லுவார் இல்லை. நான் ஒவ்வொருத்தவங்களும் மனசாட்சியை விட்டு சொல்ல வைக்கிறேன். மனசாட்சியை அவங்க மனசாட்சி சொல்லும். சிவனை கும்பிடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், சிவபெருமானை வழிபட்ட பிறகு எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க, ஒத்துக்கொள்ளுகிறேன். நான் சிவபெருமானை நம்பியவர்கள் வீண் போனதாக சரித்திரமும் வரலாறும் கிடையாது. திருமுறையை நம்பியவர்கள், திருமுறையை தொட்டவர்கள் கெட்டு போனதாக புராணம் கிடையாது. இதை நான் மீண்டும் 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 நான் உங்களுக்கு தெளியப்படுத்துகிறேன்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।